என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்.
யோ வீரப்பட, என்னையா பாதியில விட்டு விடுற?
இது நாளைக்கு பாத்துக்குவா. காலங்காத்தால சரசு கிட்ட கல்லு குடிக்கிறதுக்கு இப்படி ஓடுறீங்களே, நீங்க எல்லாம் உருப்படுவீங்களாடா?
எனக்கு முன்னாடி நீ ஓரிய சரசு என்ன பாயசமா குடுக்குறா?
மூடிட்டு வா, ஓச்சு போடுவேன். சரசே சரசே,
ஐயோ, எதுக்கு இந்த ஓட்டம் ஓடி வரீங்க?
உன்னை பாக்குறதுக்காக தான், கல்லு குடிக்கிறதுக்கு தான் சரசு.
ஆஹா, அதுக்கு ஏன் இங்க வரீங்க? வீட்டுக்கு வர வேண்டியதுதானே?
நீ ஏன் கூப்பிடும் போது சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த வெட்டி பசங்க எல்லாம் வந்து குடிச்சிடறானுங்களே, அதனாலதான் நானே இன்னைக்கு முந்திட்டேன்.
சரசு, முதல்ல எனக்கு ஊத்து சரசு.
ஏய், ஓட்ட பந்தயத்தில் நான் தான் முதல் வந்த, வாயை மூடி சும்மா இரு. சரசு, சீக்கிரம் இறக்கி வச்சு கல்ல ஊத்துமா, அதை குடிச்சிட்டு போய் தான் என் பொண்டாட்டியை நாலு சாத்து சாத்தணும்.
ஐயோ, நான் கொண்டு வந்த பாத்திரத்துல இப்படி போட்டு உடைக்கிறியே. ஐயோ,
ஓடி போ, கொடக்காலியில் போய் ஆக்கிட்டேன்னு.
என்ன வீட்டை விட்டு துரத்துறியே. நீ நல்லா இருப்பியா?
வாய மூடு. இது என்ன இடம் வீடா உப்பார் வைக்கிறதுக்கு? ஒப்பார் கிப்பார் வச்சா தூக்கி போட்டு முடிச்சிருவேன்.
கட்டின பொண்டாட்டி இப்படி போட்டு அடிக்கிறியே, நீ எல்லாம் உருப்பிடுவியா?
பெரிய பொண்டாட்டியா பொண்டாட்டி.
கள்ளச்சாராயம் குடிக்க வேண்டாம் குடிக்க வேண்டாம்னு சொன்னேனே, கேக்குறியா?
அவன் அவன் ஆட்டுப்பாலையும் மாட்டுப்பாலையும் ஊற்றி குழந்தைய வளர்த்துவான். ஆனா எங்க அப்பா கல்லையும் சாராயத்தை ஊற்றி வளர்த்தான். 30 வருஷமா குடிக்கிறேன்டி. முந்தா நேரத்து வந்தவன் திருத்தலான்னு பாக்குறியா?
உன்னை கட்டினதுக்கு ஒரு ஆட்டங்கல்ல கட்டிருக்கலாமே.
அப்படி ஒரு நினைப்பு இருந்தா அந்த ஆட்டங்களையே கட்டிட்டு அழுக வேண்டியதானே.
ஏன் இப்படி பொண்டாட்டி கிட்ட தகராறு பண்ணிட்டே இருக்க?
என் பொண்டாட்டிகிட்ட தகராறு பண்ணாம உன் பொண்டாட்டிகிட்ட தகராறு பண்ணுவாங்க. நானாவது இப்பதான் தகராறு பண்றேன். ஆனா நீ கல்யாணத்தன்னைக்கே கட்டினா மாமியார் கழுத்துல தான் தாலி கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னுவனாச்சே, நீ எனக்கு சொல்ல வந்துட்டியா? மறுபடியும் ஊருக்குள்ளார பார்த்தேன் உடம்பெல்லாம் புண்ணாயிரும். போறேன்.
இத பாரியா, நான் பொடக்கலையில போய் தனியா ஆக்கி தின்னதான் போறேன். நீ கல்லோடி மண்ணோடி ஆக்கி வச்சு திங்க முடியாம தவிச்சு என் கைய கால வந்து புடிக்கதான் போறியா?
அடி போடி, பெரிய மங்கம்மா சபதம் எடுக்கிறா.
இது மங்கம்மா சபதம் இல்லையா, இந்த கண்ணம்மா சபதம்.
போடி கழுத. ஏதோ ஒரு வேகத்துல பொண்டாட்டி துரத்தி விட்டோம். சாப்பாடு ஆக்கும் போது கூட தெரியல, அது சாப்பிடும் போதுதான் பொண்டாட்டியினுடைய அருமையே தெரியுது.
மாமா,
யாரா அவன் தொழிலையே மாத்துறவன்?
நான் தான் மாமா அழகு.
இவனா? இந்த எலும்பு கூட சாப்பிடறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி வேணுமே. டேய், எங்கடா வந்த?
மாமா, உங்களையும் தங்கச்சியும் பார்த்து மாமா ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே பார்த்துட்டு ஒரு 3 மாசம் தங்கிருப்பான்னு வந்த மாமா.
3 மாசமா? 90 மூட்டை அரிசி செலவாகுமேடா. நான் என்ன அரிசி மண்டி வச்சிருக்கேன்னா இல்ல ஜமீன் பரம்பரையா?
போ மாமா, எப்பவுமே உங்களுக்கு கிண்டல் தான்.
அடுத்தவங்க வகுத்தரிச்சல் உனக்கு கிண்டலா தெரியுது.
மாமா இத்தனோடு சட்டி காப்பிக்கோ மாமா.
இது இத்தினூண்டு சட்டியா? நான் நல்லா புளி சாப்பாடாக்கி ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுவேன்டா. இதுல காப்பி குடிக்கிறவனை வச்சுட்டு உங்க அப்பா எப்படா குடும்பம் நடத்துனா?
சும்மா இருங்க மாமா. மாமா தங்கச்சி எங்க மாமா?
கொடக்காலையில இருக்கிறா,
துணி துவைக்கிறா மாமா.
குடியே அங்கதான் இருக்கிறா.
ஏன் மாமா?
நான் இந்த சட்டியில உழ வைக்கலாம்னு சொல்லி சொன்னேன்.
சரி
உன் தங்கச்சி மொடாவில உழ வைக்கணும்னு சொன்னா.
சரி.
பேச்சுவார்த்தை முத்துத்து சத்தம் போட்டா 4 வணக்கம் வணக்கினேன்.
சரி.
புடக்காலையில் போய் உட்காந்துக்கிட்டான்.
என்னது, என் தங்கச்சி நாலு வணக்கு வணங்கி புடகால போக சொல்லிவிட்டியா? எங்க குடும்ப கருத்து குளித்தாண்டி போச்சுட்டியா மாமா? எங்க அப்பன் காதல கட்டது என்ன நடக்கும் தெரியுமா?
உங்க அப்பா 18 பட்டிக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர். ஏன்டா இப்படி தலை கூட திரியிறீங்க? இன்னும் 4 இடத்துல போய் பண்ணாதான் அன்னைக்கு சாப்பாடு. இதுலயும் நீ தண்டச்சோறு வேற. உங்களுக்கு ஒரு கௌரவம். உங்க அப்பா வந்து என்ன கேட்பான். எப்பா அழகராசு, அங்க என்னப்பா பண்ற?
மாமா கண்ணாலம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ற மாமா.
அதுக்கு என்ன அண்டா குள்ளார தலையிட்டு யோசிக்கிற?
அது என்னமா தெரியல மாமா, இதுக்குள்ள தலையை விட்டாதான் யோசனையே வருது மாமா.
ஏண்டி, நம்ம ஊர் சினிமா கொட்டாயில தான் எங்க வீட்டு பிள்ளை படம் போட்டிருக்காங்கல்ல, உங்க அண்ணன் போய் பார்க்க சொல்லாமல்ல?
போ மாமா, எனக்கு அந்த படம்லாம் பிடிக்காது மாமா. எனக்கு இந்த அஞ்சலுக்குள்ள வண்டி படம் தான் மாமா பிடிக்கும்.
அட அந்த படம் தான் நம்ம ஊர் தியேட்டர்ல ஓடுது. நீ போய் அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாரு.
அப்ப நீங்களும் வா மாமா போ.
நீ போய் அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாடுறா, நான் இங்க எட்டரைக்குள்ள வண்டி படத்தை பாக்குறேன்.
மாமா அந்த படத்தை நானும் பாக்குறேன் மாமா.
ஏய், அந்த படத்தை நான் மட்டும் தான்டா பார்க்கணும். நீ அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாரு. இந்தா, உனக்காக 10 ரூபா தர்ற. படம் பார்த்துட்டு போண்டா வடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சாவகாசமா வா. போ.
மாமானா மாமாதான். தங்கச்சி தங்கச்சி போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
போட சும்மா பேசிட்டு இருப்பேன். ஏய், துணியை துவைச்சது போது ரெடியாவு. நான் போய் 10 பழம் மல்லிப்பூ வாங்கிட்டு வரேன். என்ன ரெடியாவு?
என்னங்க?
என்னடா
மாமா, 8 கிலோ வண்டி படம் ஆரம்பிச்சிருவாங்க மாமா.
இன்னும் ஆரம்பிக்கலடா. நீ போ, படம் போட்டுக்குவாங்க. நீ போய் பாரு, இங்கெல்லாம் படம் ஆரம்பிச்சுக்குவாங்க. போ.
சரி மாமா.
கண்ணம்மா எந்திரி, நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம். கடை வீதிக்கு போய் அல்வாவும் பூவும் வாங்கிட்டு வந்து உன்னை அப்படியே அசன். நாய புடிங்க, நாய புடிங்க, நாய புடிங்க, நாய புடிங்கப்பா, பா, நாய புடிங்க, நாய புடிங்க, நாய புடிங்கப்பா, நாய புடிங்க. நாய
ஐயோ, என்ன அது நாய்ப்படி நாய்ப்படின்னு ஓடுற?
இல்ல, என் மச்சன் ஊர்ல இருந்து வந்திருக்கிறான். அவனை எலும்பு துண்ணாக்குன்னு நினைச்சு நாய் துரத்திட்டு ஓடுது.
ஐயோ, அப்படியா?
அதனாலதான் நாயை பிடிக்க சொல்லி சொல்றேன்.
வேகமா போப்ப, சீக்கிரம்.